எப்போதும் உங்கள் மனதை நீங்கள் அதிகாரம் செய்யுங்கள். உங்கள் மனம் உங்களை அதிகாரம் செய்யும்படி அனுமதிக்காதீர்கள். நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து பார்க்க முடிவது போல, நிகழ்காலத்தை அனுபவித்து உணர முடிவது போல, உங்களின் வருங்காலத்தையும் நீங்கள் விரும்பும்படி உருவாக்கிட உங்களால் முடியும். அதற்காக இன்றே நீங்கள் ஓய்வில்லாமல் உழைக்கத் தொடங்குங்கள். சிலவற்றில் தோற்றுவிடுவதால் இனி நீங்கள் வெல்லவே முடியாது என்று அர்த்தமாகிவிடாது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். எப்போதும் உங்கள் முகத்தில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அந்த புன்னகை உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் கையாள்வதற்கு தேவையான தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். உறுதியில்லாதவனுக்கு பலமாக ஒரு படையே இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. உறுதி கொண்டவனுக்கோ கையில் ஒரு சிறு ஆயுதம் இருந்தாலே போதுமானது. உங்கள் வாழ்வின் தூண்டுகோலாக யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஊன்றுகோலாக உங்களுக்கு நீங்கள் தான் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியாக இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். தவறாக இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். உயர்ந்த மனிதர்களோடு உன் தொடர்பை ஏற்படுத்திக்கொள். உன்னோடு இருக்கும் மனிதர்கள் யார் என்பதை பொறுத்துதான் உன் மதிப்பும் உயரும். நிறைய நல்ல அனுபவங்களை அடைய முயற்சி செய். நீ அடையக்கூடிய அனுபவங்களே உன் வாழ்வை மேம்படுத்தும். புதிய புதிய திறமைகளை வளர்த்துக்கொள். பழைய பெருமைகளை பேசிக்கொண்டிருந்தால் வாழ்வில் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது. சரியான இடத்தில் முதலீடு செய். உன்னிடம் இருக்கும் பணத்தை மட்டுமல்ல, உன் திறமைகளையும் உன் உழைப்பையும் தான். குடும்பத்தோடு சுமூகமான உறவை ஏற்படுத்திக்கொள். இல்லையெனில் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவாய். அது உன்னை வெற்றியை நோக்கி விரைந்து ஓடவிடாமல் மிகப்பெரிய தடையாக வந்து நிற்கும். மனிதர்களை சம்பாதிப்பதை விட முக்கியமானது பணம் சம்பாதிப்பதுதான். நீ பணம் சம்பாதிக்க தவறிவிட்டால் சில மனிதர்களை இழக்க நேரிடும் என்பதே உண்மை. எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் எல்லோரையும் புரிந்து கொள். இல்லை என்றால் மனநலம் சார்ந்த பிரச்சனையில் நீ சிக்கிக்கொள்ள நேரிடும். அது உன்னை ஒரு செயலையும் செய்ய விடாமல் முடக்கிவிடும். நம்மிடம் உள்ள பணத்தை இழந்தால் அது பெரிய இழப்பு அல்ல. எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம். ஆனால் உடல் நலத்தை இழந்தால் அதுதான் ஒரு பேரிழப்பு. அடிப்படை குணத்தை இழந்தால் அதுதான் பேரிழப்பு. யாருக்காகவும் உங்கள் அடிப்படை குணத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒரு மனிதனின் தைரியத்தை விட எந்த இலக்கும் பெரிதல்ல. தனது இலக்குக்காக தைரியமாக போராடாதவன் மட்டும்தான் இங்கே பெரும்பாலும் தோற்கடிக்கப்படுகிறான். பேராசைகள் நம் புத்தியை மறைக்கும் போதுதான் நம் அறிவு வேலை செய்யாமல் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறர் விரிக்கின்ற பேராசை வலைக்குள் சிக்கிவிடாமல் எப்பொழுதும் கவனமாக இருங்கள். முடிந்து போன நொடியை விட அடுத்த நொடியை இன்னும் சிறப்பானதாக முயற்சி செய்தால் போதும். உன் வாழ்க்கை வளமானதாக சிறப்பானதாக மாறும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். உங்கள் மீது மட்டும் முழுமையான நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையே உங்களை சாதிக்க வைக்கும். எதையும் தொடங்கும் போது இன்னும் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்காதே. லட்சியத்தை மட்டும் பார். எந்த தூரமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது.
வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைவது என்பது விமானத்தில் பறந்து செல்வது போன்றதல்ல. நீ சந்திக்கும் அவமானங்களை கடந்து செல்வதே. எல்லாவற்றையும் கடந்து வாழ பழகுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். உன்னை வெறுக்கின்ற கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும். நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நீ எப்பொழுதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் தான் உன் அடையாளம். உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறது என்பதற்காக நீங்கள் இப்போது இருக்கும் நிலையிலே இருந்து விடாமல் தைரியமாக புதிய விஷயங்களை நோக்கி முன்னேறுங்கள். உங்கள் வருகைக்காகத்தான் பல வெற்றிகளும் காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளை உங்களால் பார்க்க முடிகிறது. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். இந்த பூமியில் வாழ்வதற்காக இறைவன் உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை வழங்குகிறார். இந்த நாளை புத்துணர்ச்சியுடன் தொடங்குங்கள். உங்களிடம் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இறைவன் தந்த உடலும் உயிரும் உங்களிடம் இருக்கிறது. அதில் நம்பிக்கை நிறைந்த மனமும் இருந்தால் இன்றைய நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றியை தரும் நாள்தான். உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் இல்லை என்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை விதையாக்கு. அந்த விதையை உன் திறமையால் மரமாக்கு. விமர்சித்தவர்களை உன்னை அண்ணாந்து பார்க்கட்டும். வருடங்கள் மாறுவதால் இங்கு வாழ்க்கையில் எதுவும் மாறிவிடாது. உங்களின் விடாமுயற்சி மட்டுமே உங்கள் வாழ்வை வளமாக மாற்றும். நீ தகுதி இல்லாதவன் என்று சொல்வதற்கு இங்கு எவருக்கும் எந்த தகுதியும் இல்லை என்பதை புரிந்து கொள். ஆனால் நீ அடையவிருக்கும் வெற்றிக்கான தகுதியை நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. வெற்றியின் ரகசியமே நீங்கள் செய்கின்ற வேலையை உங்கள் முழு விருப்பத்துடன் செய்வதுதான் என்பதை மனதில் வையுங்கள். உங்கள் சிந்தனையில் நீங்கள் செய்கின்ற சிறிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை. வாழ்வில் சறுக்கல்கள் வரும்போது உடைந்து விடாதே. தோல்விகளை சந்திக்காமல் இங்கு உயர்ந்தவர்கள் எவரும் இல்லை. ஓடும் பாதை முடிந்துவிட்டதே என்று விமானமும் நின்று விடுவதில்லை. பாதை முடிகின்ற இடத்திலிருந்துதான் அது மேலே பறக்க ஆரம்பிக்கின்றது. அதுபோலதான் நம் வாழ்வில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. முடிகின்ற இடத்தில் புதிய துவக்கம் உனக்காக காத்திருக்கும். உன் சிறகுகளை விரித்து நீதான் பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீந்த தெரியும் என்பதற்காக எல்லா மீன்களும் கடலில் மட்டுமே வாழ்வதில்லை. சில மீன்களுக்கு சிறிய குளங்களே போதுமானதாக இருக்கிறது. இப்படிதான் இங்கு பலரது வாழ்க்கையும் அவரவர் விருப்பங்களுக்கு ஏற்ப அவரவர் தேடலுக்கு ஏற்ப வாழ்க்கை அமைகிறது. நீ சந்திக்கும் தோல்விகளையும் சறுக்கல்களையும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டுவதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியிலிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதை வைத்துதான் நீ யார் என்பதை உனக்கு மட்டுமல்ல இந்த உலகிற்கும் தெரிய வைக்கும். வலி தந்த உளிக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெறும் கல்லாகவே இருந்திருப்பீர்கள்.
விரிக்காத வரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் அந்த வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். யாருடனும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்காதீர்கள். வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்ததில்லை. வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்வதே இல்லை. விழுதல் என்பது உனக்கு வேதனையாக இருக்கலாம். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவதுதான் உனக்கான சாதனை என்பதை மறந்து விடாதே. தனித்து பறக்க இறக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். நீங்கள் முன்னேறி செல்லும்போது உங்கள் காதுகளை கொஞ்சம் மூடிக்கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் காதுகளில் விழும் எதிர்மறையான வார்த்தைகளாலே நீங்கள் விழுந்து விடுவீர்கள். நீங்கள் அடைகின்ற தோல்வியிலிருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் மிகப்பெரிய தோல்வி. விழுந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டே இருந்திருந்தால் நாம் நடக்கக்கூட பழகியிருக்க முடியாது. அதுபோலதான் வாழ்க்கையும். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய்யும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையூட்டும் எண்ணங்களை மட்டும் உன் மனதில் பயிராக்கு. தோல்வியிலிருந்து சோர்ந்து போகும் தருணங்களை அது உனக்குள் ஒருபோதும் அனுமதிக்காது. எப்போதும் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் உங்களிடம் இருந்தால் உன் முன்னேற்றத்துக்கான வாசக்கதவுகள் எப்போதும் உங்களுக்காக திறந்தே இருக்கும். நதி போல நம்பிக்கையுடன் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி உனக்காகவே ஓரிடத்தில் கடல் போல காத்திருக்கும். நீ வெற்றி பெற விரும்பினால் உனக்கு வரும் தடைகளை உடைத்து செல். வழிநெடுக உன் நம்பிக்கையை விதைத்து செல். வெற்றி எப்போதும் உன் பக்கம்தான். நீ யார் என்பதை இந்த உலகிற்கு சொல்லில் காட்டுவதை விட உன் செயலில் காட்டுவதுதான் சிறந்தது. உன் செயல்கள் எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கியதாகவே இருக்கட்டும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் முயன்று பார்க்காமல் மட்டும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் தோற்று போவது மட்டும் தோல்வி அல்ல. உண்மையில் மிகப்பெரிய தோல்வி என்பது நீங்கள் எதையும் முயற்சிக்காமல் இருப்பதுதான். நீயும் சாதனையாளன்தான். பிறரால் செய்ய முடியாது என்று கைவிடப்பட்ட பிறகும் நீ அதை செய்து முடிக்கும் ஒவ்வொரு கடினமான செயலும் சாதனைதான். உன் மீது விழும் விமர்சனங்களை நன்றாக கவனி. சில விமர்சனங்கள் உன் பலவீனம் என்ன என்பதை உனக்கு தெரிய வைக்கும். வாழ்க்கையில் எல்லாம் மாறக்கூடியதுதான். காலங்களும் நிலையானதல்ல. நீ சந்திக்கின்ற காயங்களும் நிலையானதல்ல. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இந்த உலகை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இந்த உலகம் முழுவதையும் தெரிந்து வைத்துக் கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று செயல்படுங்கள். ஆனால் வெற்றி மட்டுமே பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். ஏனென்றால் வெற்றிக்கான பாடங்கள் உங்கள் தோல்விகளில் தான் புதைந்துள்ளது.